கலைஞர்கள் எப்போது பிறப்பார்கள், அவரது படைப்புகள் எப்பொழுது பிரபலமாகும், அந்த படைப்புகளால் அவர் பயன் பெறுவாரா என்பதெல்லாம் அவர் செய்த பாக்கியம்தான். பக்தி பாடல்கள் என்றாலே நம் நினைவுக்கு வருவது எல்ஆர் ஈஸ்வரி, வீரமணி உள்ளிட்ட பிரபலங்கள்தான். ஆனால் சத்தம் இல்லாமல் புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு சிறு கிராமமான புல்லான் விடுதியில் பிறந்து எண்ணற்ற பக்தி ரசம் சொட்டும் பாடல்களை நம்மையே ஆட்கொள்ளச் செய்யும் அருமையான அம்மன் பாடல்களை இயற்றி இசையமைத்து அதன் பலனை அனுபவிக்காமல் மறைந்த புதுகை மணிமாறனை பற்றிய ஒரு சிறு தொகுப்புதான் இது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே புல்லான் விடுதி கிராமத்தைச் சேர்ந்தவர் மணிமாறன். வறுமை சூழ்ந்திடவே வளர்ந்த மணிமாறன் ஆரம்ப கல்வியை முடித்த பின்னர் வறுமை அவரது குடும்பத்தை வாட்ட பிழைப்பு தேடி ஒரு சைக்கிள் ரிக்ஷா ஓட்டியாக புதுக்கோட்டைக்கு வந்தார். அங்கு அவரது உறவினர் வீட்டில் தங்கி தனது இளமை பருவத்தை தொடங்கிய மணிமாறன் அவ்வப்போது பக்தியின் காரணமாக ஐயப்பன் கோவிலுக்கு மாலை அணிந்து செல்வது வழக்கம். மாலை அணிவித்த காலகட்டத்தில் சக பக்தர்கள் மற்றும் நண்பர்களுடன் பஜனை பாடல்கள் பாடும் பொழுது இவரது குரலில் ஒரு கம்பீரமான பக்தி எதிரொலிக்கவே அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் இவரையே அழைக்கத் தொடங்கினர். இப்படியே தொடங்கிய இசை பயணம் ஒரு கட்டத்தில் இறைவன் கிருபையால் சொந்தமாக பாடல்களை இயற்றி மெட்டு அமைத்து பாடும் வல்லமையை அந்த கடவுள் இவருக்கு வழங்கினார். டெக்னாலஜி வளராத காலகட்டத்தில் இவர் மெட்டமைத்த பாடல்கள் தொகுப்பாக சபரிமலை ஐயப்பன், முத்துமாரியம்மன் பாடல்கள் அடங்கிய கேசட்டுகளாக போட்டு கடை கடையாகச் சென்று விற்கத் தொடங்கினார். அந்த காலகட்டத்தில் புதுக்கோட்டை பஸ் ஸ்டாண்டில் எதிரே உள்ள ஒரு கடையில் வாடகை சைக்கிளை எடுத்துக்கொண்டு கேசட் விற்று வாழ்க்கையை நடத்தி வந்தார். அப்பொழுது செல்போன், டிஜிட்டல் மயம் எதுவும் இல்லை. அவரது கேசட்டுகளை விற்பனை செய்ய சோனி, சிம்பொனி என மார்க்கெட்டிங் செய்யும் அளவிற்கு அவருக்கு பரிந்துரை செய்ய யாரும் வராத நிலையில் வறுமையுடனேயே போராடி வந்தார். பல்வேறு புதிய கோவில்களில் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் அவ்வப்பொழுது பாடி வந்தார். புதிய கோவில்களுக்கும் இசையமைத்து அந்த கோவிலின் பெருமைகளை, அந்த தெய்வத்தின் மகத்துவத்தை அழகான பாடல்களால் பாடி வந்தார். தற்பொழுது புதுகை மணிமாறன் பாடல்கள் ஒலிக்காத எந்த அம்மன் கோவில்களும் கிடையாது. அந்த அளவிற்கு பிரபலம் அடைந்துவிட்டது. ஆனால் அவரது காலகட்டத்தில் வறுமையுடனே வாழ்ந்து வந்த மணிமாறன் தன் படைப்பின் பலனை அடையாமலேயே மதுவிற்கு அடிமையாகி இறந்து கிடப்பது யாரென தெரியாமலேயே இவ்வுலகை விட்டு மறைந்தார். அறிவு, திறமை, ஞானம் இருந்தாலும் போதுமான கவர்ச்சியும் அவசியம் என்பது மணிமாறனுக்கும் பொருந்தும். யார் யாரோ கொண்டாடும் இந்த இசை உலகம் புதுகை மணிமாறனை கடைசி வரை புரிந்து கொள்ளாமலே கைவிட்டது மிகவும் வருந்தத்தக்க விஷயம். இவர் எழுதிய அனைத்து பாடல்களும் இன்றளவுக்கும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். காலம் முழுவதும் முத்துமாரியம்மன் பாடல்களை பாடிய மணிமாறனை அந்த தெய்வங்களும் கைவிட்டது ஆச்சரியமான விஷயம். இப்போதாவது அவரது படைப்புகளை முறைப்படுத்தி அவரது சந்ததிகளுக்கோ அவர்கள் புகழ் பாடுவதற்கோ ஆவணம் செய்ய இந்த இசை சமுதாயம் முயற்சிக்க வேண்டும் என்பது புதுகை வரலாறின் எதிர்பார்ப்பு. புதுக்கோட்டையில் எத்தனை அரசியல் ஜாம்பவான்கள் இருந்தாலும் இவரை பெருமைப்படுத்த மறந்தது ஏனோ தெரியவில்லை. இவர் எழுதி இசையமைத்து பாடிய ஆகச்சிறந்த பாடல்களின் பட்டியலில் இதோ சில.
எங்க முத்து மாரியம்மா அவ தங்க முத்து மாரியம்மா, நம்ம ஊரு மாரியம்மா அது நார்த்தமல மாரியம்மா. எங்க முத்து மாரியம்மா அவ தங்க முத்து மாரியம்மா. தில்லையில தில்லை நாயகி திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி. தில்லையில தில்லை நாயகி திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி. தென்மதுரை நகரினிலே தெப்ப குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா. அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார், கருணாக உருவெடுத்து கருமாரி அருள்கிறார். மயிலையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனில் வாழும் காமாட்சி அம்மா வருவாள். சிவப்பு சேலையில காட்சி தருவாள், சிங்கத்தின் மீதில் ஏறி பவனி வருவாள். வேண்டுவோர்க்கு வேண்டுவார அவ தருவா, வேண்டுவோர்க்கு வேண்டுவார அவ தருவா. திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வா, திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வா. மாசாணியாத்தா பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, ஊனாச்சி மலையினிலே வால்பாற மாரியம்மா, அகிலமெல்லாம் வாழ்பவளே ஆங்கார நீலி ஆனமல வாழுகின்ற மாசாணி தாயி. அகிலமெல்லாம் வாழ்பவளே ஆங்கார நீலி ஆனமல வாழுகின்ற மாசாணி தாயி.
என எண்ணற்ற பாடல்களை எழுதி இசையமைத்து பாடியவர் புதுகை மணிமாறன்.